Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாதா ப்ளவுஸை வச்சு தாங்க லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். இது நான் முதல்ல நான் எனக்காக நானாக தைச்சிக்கிட்டது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெயின் பீஸ் வந்து எனக்கு அகலம் கம்மியாகவும் நீளம் அதிகமாக இருக்குதுங்க. அதனால நான் பார்த்தீங்கன்னா கீழே கம்மியாக தான் விட போகிறேன். இப்போ வந்து அந்த ரா எட்ஜை வந்து நம்ம கரெக்டாக லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து எனக்கு சும்மா பிட்டாக வாங்கினதுனால இதோட அகலம் கம்மியாகவும் உயரம் நீளம் அதிகமாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கை கட் பண்ணிவிட்டு அப்புறமா மெயின் பீஸில் எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ரா எட்ஜை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதனால நான் ஆஃப் இன்ச்சு தாங்க அடித்து அப்படியே திருப்பிக்கலாங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த கிளாத்து நல்லா கனமாகவும் இருக்குது. அதனால் ஆஃப் இன்ச்சு மட்டும் நான் கீழே விட்டுக்கிறேங்க. மற்ற ப்ளவுஸ்னால் நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு அப்படியே மடித்து அடிச்சுப்பேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச் விட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை நான் கரெக்டாக எடுத்து சுருக்கம் இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கரெக்டாக இடுப்பு பகுதியை பிடிச்சிக்கிட்டேங்க. பிடிச்சி கரெக்டாக ஷோல்டர் ஆம் ஹோல் கிட்ட நல்லா நம்ம டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இப்போ கரெக்டான அளவை நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது லைனிங் ப்ளவுஸுனால எனக்கு கொஞ்சம் லூஸ் வேணும். இது ஏற்கனவே கொஞ்சம் டைட்டாக இருக்குதுங்க அளவு ப்ளவுஸ். அதனால் நான் கொஞ்சமாக லூஸ் வச்சுக்கிட்டேன். இப்போ உடம்பு சுற்றளவையும் ஆம் ஹோலோட ஹைட்டையும் குறிச்சிக்கிட்டேங்க. இப்போ கரெக்டான ஷோல்டரையும் கழுத்து அகலத்தையும் குறிச்சிக்கிட்டேன். இப்போ கழுத்து இறக்கத்தையும் நான் குறிச்சிக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு நான் எல்லாம் கரெக்டான அளவை குறித்து எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு குறித்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு நம்ம விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆம் ஹோலோட கரெக்டாக அந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட், இந்த இடத்துல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதை எப்படி நான் சரி பண்ணுறேன்னு காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான அளவை நான் பாயிண்ட் பண்ணிட்டேன். என்கிட்ட மார்க்கர் கொஞ்சம் லைட்டாக இருந்ததுனால கொஞ்சம் லைட்டாக தாங்க தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான அளவும் அதோட ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்த்திட்டேன். இப்போ கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கழுத்தகலத்துக்கு முன்பக்கமாக கால் இன்ச்சும் ஷோல்டருக்கும் ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இடுப்புக்கிட்ட டாட் பிடிக்க ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ராவாக ஒன்றரை இன்ச்சும் நான் விட்டுக்கிறேங்க. துணி நீங்கள் அதிகமாக இருந்தால் ஒரு ரெண்டு இன்ச்சு கூட விட்டுக்குங்க, தப்பு இல்லை. நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான சுற்றளவுலேருந்து ஆம்ஹோல் உயரத்தை மேலே கொஞ்சம் கால் இன்ச்சு வச்சுக்கிட்டு இப்போ அங்கேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சு குறிச்சிக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டுக்கு ஒரு தையலுக்கு நான் கால் இன்ச்சு. இப்போ எல்லா பகுதியிலும் நான் கால் கால் இன்ச்சு தையலுக்காக நான் எல்லாத்துலேயும் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ கழுத்து இறக்கத்துக்கும் கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதோட கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா எனக்கு மூணு இன்ச்சும் தையலுக்கு விட்டதை சேர்த்துனா ரெண்டே முக்கால் தாங்க வருது. ரெண்டே முக்கால். அந்த ரெண்டே முக்காலை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கிட்டால் கட்டிங் பாயிண்ட்டு கரெக்டாக மேலேயும் ரெண்டே முக்கால் கீழேயும் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணி இப்போ லைன் போட்டுக்கிறேங்க.
லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம அப்படியே கேர்வாக ஒரு ஆஃப் இன்ச் வச்சு வரைஞ்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் உடம்பு சுற்றளவும் கீழே நம்ம டாட்டுக்காக விட்ட அந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக விட்ட ஒன்றரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம் ஹோல் வரைகிறதுக்காக ஆம் ஹோல் லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆம் ஹோல் ஹைட்டையும் நான் அளவுக்கு விட்டுருந்தேன் பார்த்தீங்களா, அதிலிருந்து ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ எது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா அதே அளவை கீழே வச்சு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணி லைன் போட்டால் லைன் நேராக வரும். அதனால நான் அப்படி லைன் போட்டுக்கிறேங்க. இல்லைன்னா நம்ம ஸ்கேலை கொஞ்சம் கோணையாக வச்சாலும் நமக்கு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு பாருங்கள் எந்த இடத்துல நான் வச்சுருக்கேன்ட்டு. இப்போ பாருங்கள் கரெக்டாக உயரத்தை பார்க்குறேன். எனக்கு அஞ்சே முக்கால் வந்துச்சுங்க. அஞ்சே முக்காலில் பாதி இந்த பக்கமாக எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதில் ஒரு முக்கால் இன்ச்சு உள் பக்கமாக தள்ளி மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு இது நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சரி, இது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதுக்காக நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ள ப்ளவுஸை வச்சுட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நடு பாயிண்ட் அந்த கேர்வாக வருது பாருங்கள், அந்த இடத்துல நான் பெருவிரலை வச்சு இப்போ லைனில் கரெக்டான லைனில் வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறமா அந்த கேர்வ் கரெக்டாக எந்த இடத்துல முடியுதுன்னு விரலை வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக வந்துருச்சுங்க. போன டைம் கொஞ்சம் முன்னாடியே நான் விரல் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மிஸ்டேக் நம்ம கரெக்டாக அந்த லைனுக்கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக அந்த தையலுக்கு மார்க் பண்ணதில் நம்ம அப்படியே வளைவு போட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், என்னோடய ஆம் ஹோல் ரவுண்ட் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஏழரை வருதுங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கலாங்க. கரெக்டாக ஒரு விரல் விட்டு விட்டு பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு இதில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாங்க. கரெக்டாக ஏழரை வந்துச்சு. இப்போ நம்ம கழுத்துக்கு கொஞ்சம் கேர்வாக கொடுத்து நம்ம அப்படியே கையிலே வரைஞ்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க பேக் பார்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பதிமூன்றரை இன்ச்சு. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கரெக்டாக எல்லா கட்டிங் பாயிண்டில் நம்ம வரைஞ்சிருக்கோம். அப்படியே அந்த இதில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இது கிராஸ் கட்டு தான் போட போகிறேன். முதல்ல நான் பழகும்போது எனக்கு cross blouse, cross cut blouse எது, சாதா ப்ளவுஸ் எதுன்னே தெரியாதுங்க. போக போக தான் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா கற்றுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே வச்சு நான் ட்ராயிங் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக இந்த இடத்துல ஆம் ஹோல் ரவுண்டுக்கிட்ட மட்டும் ஒரு கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. கழுத்துக்கு ஓரளவுக்கு பாதி தூரம் வரைஞ்சிக்கிறேன். அப்புறம் முன் கழுத்து இறக்க கம்மியாக இருக்குல்ல, அது ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு இதில் எல்லா அளவுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கோம். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த அளவும் சேர்க்க வேணாம். அப்படியே இந்த சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறேங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பீஸை எடுத்துட்டு ப்ளவுஸை வச்சு முன் கழுத்தை நம்ம வரைஞ்சிக்கலாங்க. ஆம்கோலை கொஞ்சம் நல்லா ட்ரா டார்க்காக வரைஞ்சிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸை நான் வச்சு பார்க்குறேன். கரெக்டாக நம்ம ஷோல்டருக்கு ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச்சு விட்டுருப்போம் பார்த்திங்களா, அதுக்கு கீழே வச்சு இப்போ அப்படியே கழுத்தை கரெக்டாக வளைவாக எப்படி இருக்கோ அதே ஷேப்பில் வச்சு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இது கரெக்டான அளவுங்க. அதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி நம்ம கட்டிங்க்காக மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கழுத்து வளைவில் எனக்கு கால் இன்ச்சு கரெக்டாக ஐ ஐப்பட்டிக்கும் ஊக்குப்பட்டிக்கும் எனக்கு கால் இன்ச் தையலுக்கு அதுலேயே வந்துருச்சுங்க. அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக விடலை, கரெக்டாக அதில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கழுத்து வளைவை நம்ம அப்படியே நான் வள வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஆம்கோல்கிட்ட எவ்வளோ ஹைட்டு வைக்கிறோம்னு நான் கரெக்டான அந்த கால் இன்ச்சு கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், அதிலிருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. கரெக்டான அளவு. அதுலேருந்து கீழே தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சுங்கிறது நம்ம அரை இன்ச்சு நம்ம எவ்வளோ பிடிப்போமோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ப்ளவுஸோட இந்த சைடு ஊக்குப்பட்டிக்கிட்ட எவ்வளோ மார்க் பண்ணலான்னு பார்க்கலாங்க. கரெக்டான அளவில் வச்சு எவ்வளோ இருக்கோ நான் அந்த அளவு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா டாட்டுக்காக ஒரு இன்ச்சும் டாட்டுக்காக ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஆஃப் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. டாட்டுக்கு வந்து கால் கால் இன்ச்சு அரை இன்ச்சு, தையலுக்கு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா முன் இறக்கம் கரெக்டாக இது வந்து எனக்கு கிராஸ் பீஸுங்க, அதனால் நான் ரொம்ப இழுக்கலை, கரெக்டாக அப்படியே வச்சு நான் அதோட இறக்கத்தை மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கரெக்டான அளவு. அதுலேருந்து கால் இன்ச்சு நம்ம அடுத்ததுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாங்க. எப்பொழுதுமே நம்ம பண்ணும்போதே கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்ததாக மெயின் டாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாங்க. கரெக்டாக நம்ம எந்த இடத்துல அளவு எடுத்தோமோ அதே இடத்துல நம்ம கரெக்டாக அந்த ஊக்குப்பட்டியிலேருந்து மெயின் டாட்டுக்கு உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா எனக்கு மூணே கால் வருதுங்க. இந்த இடத்துல நம்ம ஐ கட்டுறதுக்கு விட்டுருப்போம் பாருங்கள் தையலுக்கு, அதை விட்டுட்டு கரெக்டான அளவுலேருந்து நீங்கள் அளவு எடுத்து நான் பாருங்கள் ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ அதிலிருந்து நான் மூணே கால் வச்சுக்கிறேங்க. மூணே கால் வந்து அந்த லைனில் எங்கே டச் ஆகுதுன்னு பார்த்தா அந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக மெயின் டாட்லோட அகலத்தை பார்த்துக்கலாங்க. எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அதோட அகலம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஒரு ஒன்றரை வருதுங்க. ஒன்றரை இன்ச்சும் அதிலிருந்து அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டாட்டோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாங்க. உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அது மாதிரி நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போ அடுத்த உயரத்தை தாங்க நான் கரெக்டான அளவுலேருந்து வச்சுங்க. தையலுக்கு விட்டதை விட்டுட்டு கரெக்டான இடத்துல வச்சு அதோட உயரத்தை குறிச்சிக்கலாம்.
அப்புறமா ஒரு லைன் போட்டுக்கலாங்க. அந்த ஹைட்டுக்கும் அந்த கரெக்டாக நம்ம ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பக்கமும் அந்த பக்கம் அது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறமா ஆம் ஹோல் கிட்ட நம்ம உயரம் குறிச்சிருந்த பாருங்கள், அந்த இதையும் கரெக்டாக நம்ம எந்த இடத்துல அளவுக்கு விட்டுருந்தோமோ அதே இடத்துல லைன் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பக்கமும் லை லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் நான் கேர்வாக லைன் போட்டு கட் பண்ணுறதுக்கும் தைக்கும்போதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் அப்படி கேர்வாக போட்டுக்கிறேங்க. இப்போ கரெக்டாக ஐப்பட்டிக்கிட்ட டாட் பிடிக்கிறதுக்காக மிட் பாயிண்ட் எவ்வளோ நான் எப்பொழுதுமே தைச்சிட்டு ரெண்டுக்கும் ரெண்டாக மடித்து கரெக்டாக மிட் பாயிண்டில் நான் மார்க் பண்ணிக்குவேங்க. இப்போ அதோட லென்த்தை பார்க்குறேங்க, எவ்வளோ இருக்குது நீளம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மூணு இன்ச்சு இருந்துச்சுங்க. கரெக்டாக அதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம தைக்கும்போதும் அளவு எடுத்து பார்த்து நம்ம தைச்சிக்கலாங்க. கரெக்டாக இப்போ ஒரு லைன் மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஆம் ஹோல்கிட்ட எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆம் ஹோல் ரவுண்டில் டேப்பை வச்சு பார்த்தோம்னா எந்த இடத்துல அந்த டாட் வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாங்க. நான் அப்படி தாங்க வச்சு பார்க்குறேன். கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயின்லேருந்து அதையும் பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு நான் பார்த்துக்கிட்டேங்க. பார்த்தா எனக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்துச்சு. அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வளைவில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின்லேருந்து கரெக்டாக டேப்பை வச்சு எந்த இடத்துல அந்த பாயிண்ட்டை நம்ம பிடிச்சிருக்கோன்னு பார்க்குறேங்க. அந்த டாட்டை பிடிச்சிருக்கோன்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு அஞ்சரை வந்துச்சு. கரெக்டாக நம்ம அந்த தையலுக்கு விட்டதுலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கு நான் மார்க் பண்ணி இப்போ நம்ம கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்க, அதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து ஒரு ஊசி வச்சு நல்லா மிட் பாயிண்ட்டு அந்தந்த பாயிண்டில் நம்ம பாயிண்ட் பண்ணிக்கிட்டால் அடுத்த அந்த பகுதியை தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அதை மறந்துட்டேங்க சொல்கிறதுக்கு, நானும் பாயிண்ட் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் பாயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக அளவுக்கு விட்டதில் வெட்டி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு நான் இப்படி தாங்க கட் பண்ணேன். உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணுறேங்க. ஆம்கோலை மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு உள்பக்கமாக நான் வள வளைச்சி வெட்டிக்கிறேங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பட்டி மட்டும் நான் எப்பொழுதுமே ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு அகலமும் அஞ்சு இன்ச்சு உயரமும் பத்து இன்ச்சு அகலமும் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துப்பேங்க. அப்புறமா தைச்சதுக்கப்புறமா அந்த கேப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நான் வெட்டி தைச்சிக்குவேங்க. நான் கண்டிப்பாக அதை தைக்கும்போது உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன். நம்ம புதுசாக தைக்கும்போது அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக வந்துருங்கிற பயம் ஒன்று இருக்குதுங்க. என்னால் ஃபஸ்ட்டே நான் வெட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதனால் நான் எப்பொழுதுமே வெட்டுறது இல்லைங்க. அதுக்கு உண்டான துணியை மட்டும் நான் அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸும் ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்லீவுங்க. இதுவே பெரிய ப்ளவுஸாக இருந்தால் கொஞ்சம் ஜாயின் போடும் போடணும். ஆனால் என்னோடய ப்ளவுஸ் கொஞ்சம் ஜாயின் போட தேவையில்லை. அதனால் நான் அப்படியே நாலாவே மடித்து வச்சுக்கிட்டேங்க. இல்லைனா ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு வச்சா ஒரு பக்கம் மட்டும் ஜாயின் போடுற மாதிரி வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த ரா எட்ஜுக்காக ஒரு லைன் போட்டுட்டு அடித்து திருப்பத்தான் போகிறேன். அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு விட்டுட்டுருக்கேன் விட்டுருக்கேங்க. கை சுற்றளவு இது கொஞ்சம் கை எனக்கு டைட்டாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆம்கோல்கிட்டையும் அந்த ரவுண்ட்கிட்ட கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ கை சுற்றளவு கீழேயும் மார்க் பண்ணிக்கலாம். மேலே கரெக்டாக அந்த ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணி எடுத்துக்கிறேங்க. வளைவில் நடுப்பகுதியில் ஒரு மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கால் கால் இன்ச்சு நம்ம தையலுக்கு நான் மார்க் பண்ணுறேங்க. பாருங்கள், கரெக்டாக மூணு பக்கமும் நான் தையலுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ கீழே ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சும் கரெக்டாக எனக்கு வருதுங்க. ஒரு ஒன்றரை வந்துச்சு. சரி, ஜாயின் போடாட்டி என்ன போதும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே அந்த இருந்ததை அப்படியே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதே பெரிய ப்ளவுஸாக இருந்தால் பத்தாது, கண்டிப்பாக கொஞ்சம் ஜாயின் போடணும். இப்போ பாருங்கள், நான் அளவுக்கு விட்டதில் அப்படியே ஃபஸ்ட்டு டாட் டாட்டாக வரைஞ்சிக்கிறேன். அப்புறம் நம்ம தையல் போடுற இடத்துல நான் வரைஞ்சிக்கிட்டேங்க. இப்போ கரெக்டாக கீழே விட்ட கை சுற்றளவையும் ஆம்ஹோல் அளவையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இது கரெக்டாக இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் நான் செக் பண்ணி பார்த்துப்பேன். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நான் ஆம்ஹோலை தாங்க கரெக்டாக செக் பண்ணி பண்ணி பார்ப்பேன். இப்போ பாருங்கள், பேக் பீஸை எடுத்து நான் கரெக்டாக அந்த ஸ்லீவ் ரவுண்டை செக் பண்ணுறேங்க. எனக்கு கொஞ்சம் தள்ளி வந்துச்சுங்க. நான் அதனால் தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணி கீழே இப்போ கை சுற்றளவோடு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கூட நம்ம ஸ்லீவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக அது மடிச்சிருந்ததுனால அதை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணணும் பாருங்கள். அதையும் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் வச்சு நம்ம அர்க்கத் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக கண்டிப்பாக பண்ணிக்கிங்க. நான் அப்பப்போ மறந்துடுவேன். நானே ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு தான் அர்க்காத் பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்குங்க.
இப்போ நான் ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டு, எப்பொழுதுமே எனக்கு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுங்க. நம்ம அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக நம்மளால் முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஃப்ரண்ட்டில் நம்ம குடஞ்சி எடுத்ததுனால வச்சு வச்சு பார்த்து தாங்க நான் தைப்பேன். கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க எனக்கு தைக்க வருது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக வச்சு ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு குடஞ்சிருக்கா கட் பண்ணியிருக்காங்கன்னு நான் அந்த இடத்துல அந்த தையல் வர இடத்துல விரலை வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி வருதுங்க. இப்போ அப்படியே அதை ஒரு கேர்வாக அப்படியே நான் கொஞ்சமாக வரைஞ்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. வரைஞ்சி எடுத்துகிட்டு நான் இப்போ விரித்து வச்சு நான் ரெண்டு இதை மட்டும் ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இது மட்டும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கலாங்க எது ஃப்ரண்ட்டுன்னு. இல்லைன்னா ஃப்ரண்ட்டு நம்ம மாற்றி மாற்றி தைச்சிட்டு அப்புறம் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையை நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கணுங்க. இப்போ கரெக்டாக இந்த வளைவு கூட மற்றவங்க டெய்லர்ஸ்க்கு வர்ற மாதிரி நமக்கு வர மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன தான் வருது. லைட்டாக நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுன்னு நான் ரெண்டுலேயும் மார்க் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் லைட்டாக அர்க்காத்தும் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம கொஞ்சம் சிசர் பிடிக்கவே நமக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது ஃபஸ்ட்டில். அந்த வளைவுலாம் அழகாக கொஞ்சம் வர மாட்டேங்குது. இப்போ பார்த்திங்கன்னா நடுவில் சென்டரையும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பட்டிக்கு மட்டும் நான் பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு உயரத்துலேயும் பத்து இன்ச்சு அகலத்துலேயும் லைனிங் பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதில் பார்த்திங்கன்னா எனக்கு மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஒரு பட்டிக்கு தான் ஒரு இன்னொரு பட்டிக்கு கொஞ்சம் ஜாயின் போடணுங்க. இப்போ நான் கரெக்டாக அஞ்சு இன்ச்சு உயரமும் அகலம் பத்து இன்ச்சுக்கும் எடுத்து வச்சுக்கிறேன். எப்படியா இருந்தாலும் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இருந்தாலும் நான் இதே அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா மெயின் பீஸு எவ்வளோ இருக்கோ அது மாதிரி வச்சு நான் அடித்து திருப்பிப்பேங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நான் எப்படி கட் பண்ணேன்னு காட்டியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் எப்படி தைக்கிறேன்னு கண்டிப்பாக காட்டுறேங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் ஒரு ஆன்லைனில் பார்த்து கட் பண்ணி தைச்சி பழகிறவங்களா இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக தாங்க இருக்குது. நல்லா நீவி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள் எப்படி இடம் பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சு நான் பார்க்குறேங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா செக் பண்ணிக்கிட்டேங்க. இது பாருங்கள் நீளமாக தான் இருக்குது, அகலமே பத்தலை. இப்போ பாருங்கள் ஸ்லீவை நான் அதனால இந்த வாக்கு இந்த வாக்கில் போட்டிருக்கேன். பட்டிக்கு நான் இங்கே தாங்க கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதனால் பட்டியை நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலான்ட்டு இப்போ நான் பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு நான் காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. பட்டிக்கும் நான் இதை மட்டும் மெயின் பீஸை எடுத்து மட்டும் வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு கிராஸ் பீஸும் ஐ ஐ கட்டுறதுக்கு ஊக்கு பட்டிக்கும் அப்புறமா நான் தைக்கும்போது தாங்க எப்பொழுதும் கட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.